சேஷாத்யவம்சகலயசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமந்திரசிம்ம குருவரியபதாப்ஜசங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தன் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். புருஷகார வைபவஞ்ச சாதனஸ்ய கௌரவம் தரதிகாரிகிருத்தியமஸ்ய சத்குரூபசேவனம் ஹிருதயாமஹேதுகீம் குரோருபாயுதாஞ்சயோ வச்சனபூஷணே ஜெகத்குரும் தமாஸ்ரயே. இத்தையே தமிழில என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, திருமாமகள் தன் சீதருளைத்தம் திருமால் திருவடி சேர்வடி நன்மையும் அப்படி வழிந்தரவனை தென்புண்மையும் மெய்வழி ஊர்ந்திய மிக்கோர் பெருமையும் ஆரணம் வல்லவர் அவரும் நன்னெறியையும் நாரணன் தாழ்த்தது நக்குழு நீதியும் சோதிவாரர்கள் தூயமா குருவின் பாதமாமலர் பணிபுரல் தன்மையும் தீதில் வானவர் தேவன் உயிர்களை ஏறுமின் எடுக்கும் படியையும் மன்னிய வின்பமும் மாகரியும் குரு எண்ணிலவரே விண்பொருள் தன்னையும் அசுவிலா வேதம் மலருள் அனைத்தையும் வசனபூஷண வெளியால் என்னுடைய மறையவர் சுகாமணி ஒன்பொகை கொடும்பை இறையவன் எங்கோன் நேர் உலகாரியன் தேன்மதற் சேவலை சிந்தை செய்பவர் மாநிலத்து இன்பமலை வாழ்பவரே. லோகாச்சாரிய கிருத்தே லோகஹிதே வதனபூஷணே தத்வார்த்த தரிசனோ லோகே தன்னிஷ்டாச்ச சுதுர்லபாः ஜகதாச்சாரிய ரச்சிதே ஸ்ரீமத்வச்சனபூஷணே தத்வஞானம் ச தன்னிஷ்டாம் தேஹிநாதயதீந்திரமே. ஸ்ரீ வச்சனபூஷணம் வேதார்த்தம் பிரதியிடுவது ஸ்மிருதி இதிகாச புராணங்களாலே ஸ்மிருதியாலே பூர்வ பாகத்தில் அர்த்தம் பிரதியிடக்கிறது. ஸ்மிருதி தர்மசாஸ்திரங்கள் பூர்வபாகம் கர்மகாண்டத்தினுடைய அர்த்தத்தை, மற்ற இரண்டாலும் உத்தரபாகத்தில் அர்த்தம் பிரதியிடக்கிறது. இதிகாச புராணங்களாலே உத்தரபாகத்தில் அர்த்தம் பிரதியிடக்கிறது. உத்தரபாகத்தில் அர்த்தம் பிரம்ம விசாரம். இவை இரண்டிலும் வைத்துக் கொண்டு இதிகாசம் பிரபலம். இதிகாசத்துக்கென்னும் புராணத்துக்கென்னும் கம்பேர் பண்ண இதிகாசம் பிரபலமானது. அத்தாலே அது முற்பட்டது. ரெண்டு இதிகாசம் இருக்கு. ஒன்று ஸ்ரீராமாயணம் 74,000 ஸ்லோகம், மற்றொன்று மகாபாரதம் சபாதலட்ச ஸ்லோகம், 1,75,000 ஸ்லோகம். கில பாகமான அத்தையும் கொண்டு ஹரிவம்சம் அகில பாரதம் 25,000 ஸ்லோகம் வரைக்கும் அதையும் சேர்த்து வளர்ச்சி 21 வியாசர் பண்ணிட்டு மத்தொன்று வால்மீகி பண்ணிது ரெண்டு இதிகாசங்க. அதை பார்த்தோம். அதிலே இதிகாச சிரேஷ்டமான ஸ்ரீ ராமாயணத்தால் சிறையிருந்தவள் ஏத்தம் சொல்லுகிறது. யாரு? பிராட்டி. எந்த பிராட்டி? சீதா பிராட்டி. யாருடைய மகள்? பூமித்தாயார் மகள். மகாபாரதத்தால் தூது போனவனேத்தம் சொல்லுகிறது. கண்ணபிரானே விண்ணோடு கருமாணிக்கத்தை இவரை கண்ணியும் நின்னகில்லேன் என்றார் ஆழ்வார். அந்த தூது போனவனேத்தம் சொல்லுகிறது. சரி, அதில என்ன சொல்றாருன்னா, இவை இரண்டாலும் இதனாலே சிறையிருந்த விளையத்தாலே புருஷகார வைபவமும் மகாபாரதத்தால் தூது போனவனேத்தம் உபாய வைபவம் இரண்டும் சொல்லித்தாயிற்று அப்படின்னு. அது எப்படி? புருஷகாரமாம் போது பிராட்டி புருஷகாரமாம் போது மூணு விஷயம் வேணும். கிருபையும் பாரதந்திரியம் அனன்யாரகத்துவம் வேண்டும். சரி, பிராட்டி மூணு பிரிவு கருத்துன்னு சொல்றார். பிராட்டி முற்பட பிரிந்தது தன்னுடைய கிருபையை வெளியிடுகை நடுவில் பிரிந்தது பாரதந்திரத்தை வெளியிடுகை காணா, அனந்தரம் பிரிந்தது அனன்யாரகத்துவத்தை வெளியிடுகை காணா. இப்ப கிருபை என்றால் என்ன, பாரதந்திரம் என்றால் என்ன, அனன்யாரகத்துவம் என்றால் என்ன, அது சொல்லிட்டு போற என்ன. இப்படி கிருபாரித்திரத்தையும் எல்லாரும் அறியும்படி தானே வெளியிட்ட வைபவத்தை ஸ்ரீ ராமாயணத்தில் இவளுக்கு சொல்லப்பட்ட விசேஷ திரயத்தாலும் தரிசிப்பிக்கிறார். பிராட்டிக்கு மூணு விசேஷம் பிரிவு ராமரோட. தேவத்வே தேவதேகேயம், பிராட்டி அகலகில்லேன் இறையம் என்று விட்டு பிரியாதவள். பெருமாள் தேவனாய் பிறந்தால் தேவத்வே தேவதேகோயம், மனுஷ்யத்வேக மானுஷி, மனுஷனாய் பிறந்த மனுஷியாய் தானும் பிறப்பாள். விஷ்ணோர்தேகானுரூபாம்பை கரோத்யேஷ ஆத்மனஸ்தனம், விஷ்ணுவுக்கு தேகத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய ஆத்மானுரூபத்தை பண்ணிக் கொள்ளுவாள் பிராட்டி என்கிறபடியே நாயகனான சர்வேஸ்வரனுடைய தத்தர் அவதார சுஜாத்தீயமான விக்கிரக விக்கிரகம் பண்ணியிருந்தவதரிக்கும் வாழாகியாலே ராகவத்வே பகவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜென்மனி.
என்கிறபடியே அவன் சக்கரவர்த்தி திருமகனாக வந்தவாறே திருரூபமாக தானும் ஜனகராஜன் திருமகளாக பிராட்டி தண்டகாரண்யத்திலே எழுந்தருளியிருக்கச் செய்து ராவணன் பிரித்தான் என்ற ஒரு வியாஜத்தாலே ரத்தமும் பெருமாளை பிரிந்து லங்கையில் எழுந்தருளித்து தேவியா காருண்ய ரூபயா என்று தன் குண பாரத்தத்தாலே காருண்யம் தானாக செல்லும்படியான தன்னுடைய பரம கிருப்பையை பிரகாசிப்பிக்கைக்காக எங்கை எங்கனையில் தேவஸ்திரீகள் சிறையை விடுவிக்கைக்காக தான் செடியிருக்கையாலும் அவ்விருப்பிலே தன்னை அல்லும் பகலும் தர்ஜனவச்சனம் பண்ணி அறிவிக்கின்ற கூல ராட்சசிகள் ராவணன் பராசிதனாகவும் பெருமாள் விஜயர்களாகவும் திரிஜடை ஸ்வப்னன் கண்டத்தாலே பீத்த பீத்தைகளாய் நடுங்குகிற திசையிலே பவேயம் சரணம் ஹி வகா என்று நீங்கள் நோவுகிடும் சமயத்துக்கு நான் இருந்தேனே, நீங்கள் அஞ்ச வேண்டா என்று அபயப்பிரதானம் பண்ணுகையாலும் அது உக்தி மாத்திரமாய் போகாமே ராவணவதாந்தரம் தனக்கு சோபனம் சொல்ல வந்த திருவடி இவர்களை சித்திரவதம் பண்ணும்படி காட்டித் தரவேணும் என்ன அவனுடைய மன்றாடி ராஜவம்சம் ஸ்ரேவசியானாம் இத்தியாதியாலே அவர்கள் குத்தத்தை குணமாக உபாதித்தம் வருஷா வீரதுக்கலா என்று பிறர் நோவு கண்டு பொறுத்திருக்க தக்க நெஞ்சும் உரம் தனக்கு இல்லாமையே முன்னிட்டு காரியன் குரணமாரியேனா நகஷ்டின் நாபராத்தி என்று அவனுக்கு இறங்கி அல்லது நிற்கவண்ணாதபடி உபதேசித்தம். இப்படி ஒரு நிலை நின்று தான் அடியில் பண்ணின பிரதிஜானுகுணமாக ஆர்தராபராதேகளானவர்களை ரட்சிக்கையாலும் தன்னுடைய கிருப்பையை வெளியிட்டாடுதே. இந்த மாதிரி டாக்டர்கள் தோஷம் பிரசித்தமாயிருந்தாலும் அவர்களை காப்பாற்றினாள். நடுவில் பிரிந்தது மீண்டு பெருமாள் உடனே கூடி திருவயோத்தியிலே எழுந்தருளி திருவாய் திருவயிறு வாய்த்திருக்கிற காலத்திலே அபத்தியலாபோ வைதேகி மமாயம் சமுபஸ்திதகா கிமிச்சித காமாத்வம் குரு சர்வஞ்ச வரானனே சர்வம் வரானனே என்று அந்த கபேட்சை ஏதென்று கேட்கலாம். தபோவனானி புண்ணியானி திரஷ்டுமிச்சாமி ராகவா கங்கா தீர நிவிஷ்டானி ரிஷீணாம் புண்ணியகர்மணாம் பலமூலாசினாம் வீரா பாதமூலேஷு வர்த்திஷு ஏஷமே பரமக்காமோ என்மூலம் பலபோஜிஷு அப்பியகராத்திரம் காக்குத்ஸ்தா வசேயும் புண்ணியகீர்த்திஷு என்றதற்குண்டான வனவாச இச்சையை விண்ணப்பம் செய்ய அத்தை பத்த போகிறாரை போல லோகாவார் பரிகாரார்த்தமாக பெருமாள் காட்டிலே போய்விடப் போனது. இப்பிரிவுக்கு பிரயோஜனம் பெருமாள் கட்டிலே வைத்த போரோடு காட்டிலே வைத்த போரோடு வாசியரா அவருடைய நினைவை பின் செல்ல வேண்டும்படியான தன்னுடைய பத்னித்துவ பிரயுக்தமான பாரதந்திரியத்தை பிரகாசிப்பிக்கை. கங்கை கரையேறினவரந்தரம் இளைய பெருமாள் கணக்க கிளேசப்பட்டுக் கொண்டு பெருமாள் திருவுள்ளமாய் விட்டு அருளின காரியத்தை காரணத்தை விண்ணப்பம் செய்ய இத்தை கேட்டு மிகவும் கலாபித்து கல்வத்யைவ சௌமித்ரே ஜீவிதம் ஜாஹ்னவீதலே திஜேயம் ராகவம் வம்சே பக்துர்மா பரிஹாஸ்யத்தி என்றாளிலே. இத்தால் ஆற்றாமையின் கரத்தாலே முடிந்து பிழைக்கை தேட்டமாக செய்தேயும் அதை செய்ய மாட்டாரே. பெருமாள் நினைவை பின் சென்று தன் பிராணனை நோக்கிக் கொண்டிருக்க வேண்டும்படியான பாரதந்திரியத்தையிலே பிரகாசிப்பித்தது. பிறர்க்காக ஜீவிக்க வேண்டும் பரதந்திரருக்கு முடிவை தேட்டமானாலும் முடியப்போகாதே. மாயும் அறியேன் வல்வினையேன் பெண் பிறந்தே என்றாரிலே ஆழ்வார். பிரதம விஸ்லேஷத்தில் 10 மாசத்துக்குள்ளே படுவதெல்லாம் பட்டவன் பதிர் தெய்வதம் நாரியாக பதிர்பந்து பதிர்கதி பிராணைர்வ பிரியம் தஸ்மாத் பக்துக்காத்தும் விசேஷதா என்று தான் அருளி செய்தபடியே பஞ்சித்தான விதானமே நமக்கு ஸ்வரூபம் என்னும் பாரதந்திர புத்தியாலேயே அநேக சம்பத்சரம் பாடாத்தி இருந்தது. ஆக இப்படி இப்பிரிவிலே தன்னுடைய பாரதந்திரியத்தை வெளியிட்டாளே. அந்த வண்ணம் சேனபெருமாளுடைய காட்டில் காட்டில் இருந்தது அந்த பாரதத்தை காண்பித்து இரண்டாவது பிரிவு. அனந்தரத்தில் பிரிவாவது மீண்டு இந்த மறுபடியும் பெருமாள் சந்நிதியிலே வந்திருக்கச் செய்து பிரிந்து விருந்தகத்திலே புக்கவிட்டது. இப்பிரிவுக்கு பிரயோஜனம் அனன்யா ராகவேனாகும் பாஸ்கரேண பிரபாயதா அனன்யாக மயா சீதா என்று உபய சம்மதமான தன்னுடைய அந்நியத்துவ பிரயுக்தமான அனன்யாரகத்துவத்தை சர்வசம்மதமானபடி பிரகாசிப்பை எங்கனே என்று பெருமாள் அஸ்வமேரம் புண்ணிய அருளானுக்கு சேரே ஸ்ரீ வால்மீகி பகவானுடைய நியோகத்தாலே குஷலவர்கள் வந்து ஸ்ரீ ராமாயணத்தை பாடிக்கொண்டு திரிவாருக்க அத்தை பெருமாள் திருச்செவி சாத்தி சந்நிதியிலே அவர்களை அழைத்து விசேஷிக்க எல்லாரையும் கூட்டி அவர்கள் பாட்டு கேளாதிருக்கிற நாளிலே அவர்களை பிராட்டியினுடைய புள்ளிகளின் அனந்தரம் பிராட்டி அளவில் திருவுள்ளம் சென்று தனக்கே சத்தையாகில் சீக்கிர இச்சை வந்து பிரத்யேகத்தாலே பிரகாசிப்பாளா என்று ஒரு தூதமதியே பெருமாள் மகரிஷிக்கும்
பார்த்தோன்னா. ಯಾಕೆ? ಕೇಳಿಲ್ವಾ ಎಲ್ಲಿ?
பிராட்டிக்கும் அறிவித்துவிட அப்படியே ஸ்ரீ வால்மீகி பகவானை முன்னிட்டுக் கொண்டு அந்த மகா பரிஷத்திலே பெருமாள் சந்நிதியிலே வந்து கொடுந்து இருக்கச் செய்து ஸ்ரீ வால்மீகி பகவான் இவள் சுத்தை என்னிடம் பரமஹத்தாரம் சொல்ல, பெருமாளும் இவள் சுத்தி என்பிடம் நான் நிறுவன் மகர்ஷி சென்று போரும். ஆனால் லோகாபகார விரகார்த்தமாக ஒரு பிரத்யம் நித்திரதை பண்ண வேண்டும் என்று திருவுள்ளமானபடியாலே சர்வான் சமாகதான் திருஷ்டுவா சீதா காஷாயவாசனி அப்ரவீத் பிராஞ்சலிர்வாக்கியம் அதோ திருஷ்ட வாங்முகி என்கிறபடியே கையும் மஞ்சளையுமாய் கவிழ்த்தலை இட்டுக் கொண்டிருந்து யதாகம் ராகவாதன்யம் மனசா விசிந்தையே ததா மே மாதவி தேவி விவரம் தாதுமர்ஹதி மனசா கர்மணா வாச்சா யதா ராமம் சமர்த்தையே ததா மே மாதவி தேவி விவரம் தாதுமர்ஹதி யதைதத் சத்யமுக்தம் மே வேத்மி ராமாத் பரன்னச்ச ததா மே மாதவி தேவி விவரம் தாதுமர்ஹதி என்று சபதம் பண்ணா ததா சபஸ்யாம் வைதேஹ்யாம் பிராதராசீன் மகாத்புதம் பூதலாபுத்திதம் திவ்யம் சிம்மாசனவர்த்தமம் கிரியமாணம் சிரோவிஸ்து நாகைரமித விக்ரமைஹ திவ்யம் திவ்யேன வம்சா சர்வரத்னை விபூஷிதம் கஸ்மின்ஸ்து தரணி தேவி பாகுபியாம் கிரஹ்ய மைதிலீம் ஸ்வாகதே நாபுவந்தியைனாம் ஆசனே சோபவேஷயத் தாமாசனகதாம் திருஷ்ட்வா பிரவிசந்தீம் ரசாதலம் புஷ்பவృత్తిர்விச்சின்னः திவ்யா சீதாம் அவாக்கிரத்து என்று அவ்வளவிலே பூமியில் நின்றும் ஒரு திவ்ய சிம்மாசனம் வந்து தோன்றா. அதிலே சுமித்ராட்டி இவளை சுவாகத பிரஷ்னபூர்வகமாக இரண்டு கையாலும் எடுத்து கொண்டு போய் வைக்க ஆசன கதையானையை கொண்டு ரசாத்தலத்தை பிரவேசியாதிருக்கிற இவளை கண்டு திவ்ய புஷ்பவிருஷ்டி இடைவிடாமல் இவள் மேலே விழுந்தறிந்தாரே இப்பொழுதிலே தன்னுடைய அனன்யாரகத்தை பிரகாசிப்பித்தாயே. ஆஹா, இவ்வவதாரத்தில் இவளுக்கு சொல்லப்பட்ட விசேஷத்திற்கும் ஹேது இக்குணங்களை இப்படி வெளியிடுகைக்காவது. அனபாயினியாய் அகர்ம விஷயமாயிருக்கிற இவளுக்கு கர்ம விஷயத்துக்கு போலே இப்படி பிரிவுகைக்கு யோக்கியதை இல்லையே. தன்னுடைய புருஷகாரத்தோபியாகன குணங்களையும் புருஷகாரத்துவத்தை பிரகாசிப்பிக்கைக்காக வந்த அவதார ஆகிறே இருதான் நிருதாகரந்தி சீதாவதாரமுகமே ஏதது அமுஷ்யயோக்கியா என்ற பட்டமும் அருளிச் செய்கிறது. இப்படி சேத்தனர் பக்கல் அனுகிரகத்துக்குடலான கிருபையும் ஈஸ்வரன் பக்கல் அநேக வசீகரிக்கை குடலான பாரதந்திரியார்களையும் தானே வெளியிட்டது. சாஸ்திரங்களில் கேட்கிற மாத்திரமன்றிக்கு அனுஷ்டான பரியந்தமாக காண்கையாரே தன்னை புருஷகாரமாக பத்துவார்க்கு ருச்சி விஸ்வாசங்கள் கிடைக்கை பொறுப்பாகா. மூணு பிரிவிக்கும் அர்த்தம் சொல்றார். சம்ஸ்லேஷ விஸ்லேஷங்கள் இரண்டிலும் புருஷகாரத்துவம் தோத்தும். கூடியிருந்த போதிலும் பிரிந்திருந்த போதிலும் புருஷகாரத்துவம் தோத்தும். ஏவம் பூர்குண விசிஷ்டையான இவருடைய புருஷகாரத்துவம் தோத்துவர் எங்கனே என்று அருளி செய்கிறார். புருஷகாரத்துவமாவது கடகத்துவம். அது இவளுக்கு அவனோடு கூடியிருக்கும் திசையிலும் நீங்கி இருக்கும் திசையிலும் பிரகாசிக்கும் இல்லை. சம்ஸ்லேஷ திசையிலே அது கூடியிருப்போதோ இளைய பெருமாள் காட்டுக்கென்று போதோ பெருமாள் நிறுத்தித்த போதாக தேடினோடுவிலே என்னை கூட கொண்டு போக வேண்டும் என்று சப்ராரி சரணோகாடம் விபீட்ட சீதாம் வா சாத்திய சாகா ராகவஞ்ச மகாவிருத்தம் என்கிறபடியே சரணம் போகிறவர்களிடம் பஞ்சவடியிலே எழுந்திருந்த போது நீரும் நிழலும் வாய்த்திருப்பதற்கு பிரதேசத்தை பார்த்து பர்ணசாலையை சமயம் என்று பெருமாள் அருளி செய்ய நம் தலையிலே சுவாதந்திரத்தை வைத்த போதே பெருமாள் நம்மை கைவிட்டார் என்று விகிருத்தராய் ஏவம் ராமேனா லக்ஷ்மணா சஞ்சதாஞ்சலி சீதா சமக்ஷம் காகுஸ்தம் இதம் வஜரமப்ரவீத் பரமானஸ்ய காகுத்ஸ்தா துவைவர்ஷசதம் ஸ்திதே பிரயந்துருதேசே கிரியதாமிதமாம்பரா என்கிறபடியே தம்முடைய பாரதந்திரத்தை பெருகைக்காக கையும் அஞ்சலியுமாய் நின்று அபேட்சிக்கிறவர்களிடம் பிராட்டியை புருஷகாரமாக முன்னிட்டு தம் அபேட்சிதம் விலகியாலும் ஆசுர பிரகிருதியான ஜெயந்தன் காக்கரூபத்தை கொண்டு வந்து ஜனபக்தரே அகிருத்திய பிரவர்த்தனாக தக்கிரீட சரோஷேனா பஞ்சபக்தரேன போகினா என்று பெருமாள் அவன் மேலே சீதி தலை அறுப்பதாக பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்க சபித்ரோ சபரித்திக்தகா சுரைஷ்ட சமஹர்ஷிபிஹி த்ரீன் லோகான் சப்பரிக்கிரமியா தமேவ சரங்கதா என்கிறபடியே எங்கும் சுத்தி திரிந்து விடத்திரம் ஒரு புகழிந்தாலே போக்கத்து சரணம் புகார் சரம் பரிதம் பூமோ சரண்ய சரணாகரம் வதாரகமபி காகுஸ்தகா கிருபையா பரியபாலயத்து என்றும் புரத பரிதம் தேவி தரண்யாம் வாயுசந்தரா யட்சர பாதயோஸ்தஸ்ய யோஜயா மாச ஜானகி சமுத்தாப்ய கரேணாத கிருபா பீயூஷ சாகரகா ரக்ஷ ராமோ குணவான் வாயுசந்தயைக்ஷதா என்றும் ஸ்ரீ ராமாயண ஆத்ம புராணங்களில் சொல்லுகிறபடியே இவள் புருஷகாரமான பெருமாள் ரட்சிக்கையாலும் விஸ்லேஷ தசையில் ஏ சந்தோ நவாசந்தி ததோ வா நானுவர்த்தசே ததா விபரீதாத்தே புத்திராச்சாரவர்ஜிதா இத்தியாதியாலே விபரீத புத்தியான ராவணனை பெருமாள் திருவடிகளிலே சேர்க்கைக்கு விறகு பார்க்கையாலும் ராவணரசானந்தரம் ராட்சசிகளை சித்திரவதம் பண்ணுவதாக உத்தியுக்தனாய் இருக்கிற திருவடியை பார்த்து பாபானாம்பா சுபானாம்பா மதாரசானாம் பிரவங்கமா காரியம் கருணமார்கேணா நகச்சின்னாபராத்தியதி என்று அவன் இறங்கத்தக்க வார்த்தைகளை சொல்லி அவர்கள் அபராதங்களை பொறுப்பிக்கையாலும் உபய திசையிலும் ஏழு புருஷகாரத்தும் தோத்தான் என்றதிலே. மூணு மூணு உதாரணம் கொடுக்கிறார். பிரிந்திருக்கிறவரும் புருஷகாரியம் காரியம் பண்ணும், தேர்ந்திருக்கிறவரும் புருஷகாரியம் காரியம் பண்ணும். திருவடி ராட்சசிகளை அபராத அனுகுணம் தண்டிக்கும்படி காட்டித் தருவேனும் என்ற உடலில் பிராட்டி அவனுடனே மன்றாடி ரட்சித்து வித்தனை என்றோ மாதர்மே திரு ராட்சசேஸ்தை ரதைவார்த்ததாஸ்தயா ரக்ஷந்தியா பவனாத்மஜா லகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருத்தா காகந்தம் விபீஷணம் சரணமித்யுக்தி ரக்ஷதா க்ஷமௌ ரக்ஷதா சானசாந்தர மகாராஷ்டிர சுகயது சாந்திஸ்தவாகஸ்மிகி என்று பவனாத்மஜன் நிமித்தமாக ரட்சித்தாள் என்றோ பட்டர்களை சேர்வு. இவ்விடத்தில் புருஷி கற்பனை எங்கனே என்றில் பலாத்காரத்தால் அன்பிக்கே அனுசாரத்தாலே அபராதங்களை பொறுப்பிக்கையாலே புருஷகாரத்தும் என்கிறது. திருவடியை பொறுப்பிக்கும் அவள் தன் சொல்வழி ஒருவனை பொறுப்பிக்கச் சொல்ல வேண்டாவிரே என்று திருவடி விஷயமாகவும் புருஷீகரித்தமையே அருளி செய்தார் இறை இவர்தாமே. ஆகையாலே இரண்டு திசையிலும் இவள் புருஷகாரத்தம் தோற்றம் என்கிற அர்த்தத்தை சொல்லுகிற இவ்வாக்கியத்தில் இருபது கூட்ட குறையில்லை. சம்ஸ்லேஷ திசையிலே ஈஸ்வரனை திருத்தம், விஸ்லேஷ திசையிலே சேதனை திருத்தம். இவ்வுபய திசையிலும் உள் ரிஷிகரிக்கைக்கு பிரகாரம் என்னன்னு அருளி செய்கிறார். ஈஸ்வரனை திருத்தகையாவது அவரார்த்தையே பார்த்து சிபாமி லட்சமாமி என்றிருக்கும் இருப்பை குலைத்து அங்கீகாரோன்முகனாக்குகை.
சேத்தனை திருத்துகையாவது பிரகிருத்திகரணாரிசீலனாய் பகவத் விமுகனாய் திரிகிற ஆகாரத்தை குறைத்து ஆஷ்டயனோன்முகனாக்குகை. ஆக இப்படி அங்கீகார விரோதியான சுவாதந்திரியத்தை மாற்றி அங்கீகாரத்திற்குடலான உபாதிகளை உத்பவிப்பிக்கையாலும் ஆஷ்டயன விரோதியார் வைமுக்கியத்தை மாற்றி ஆஷ்டயனுச்சார்களை ஜனிப்பிக்கையாலும் ஸ்ரீ ஹிம்சாயாம் என்கிற தாதுவிலும் ஸ்ரீ பாக்கே என்கிற தாதுவிலும் நிஷ்பந்தமாய் ஸ்ரீசப்தத்தில் ஸ்ரீநாதி ஸ்ரீநாதி என்கிற உற்பத்தி அர்த்தம் இவ்விடத்திலே தோற்றுகிறது. ஸ்ரீநாதி நிகிலாந்தோஷான் ஸ்ரீநாதி ச குணைர் ஜெகத்து என்ற உற்பத்தி துவயமும் சேதனபரமாய் தோற்றித்தேயாயிரம் ஈஸ்வரனை திருத்தும் என்கிற விடத்திலும் இந்த நியாயம் தோற்றுகிறாரே, இப்படி சொல்ல குறையில்லை. இருவரையும் திருத்துவதும் உபதேசத்தாலே. அடுத்த சூத்திரம் என்ன சொல்றார்? இருவரையும் திருத்துவது எவ்வழியாலே என்னும் ஆகாங்ஷை அருளி செய்கிறார். ஈஸ்வரனை திருத்துவது இச்சேதனுடைய அபராதங்களை கணக்கிட்டு நீர் இப்படி தள்ளி கரவடைத்தால் இவனுக்கு வேறொரு புகழுண்டோ? உமக்கும் இவனுக்கும் உண்டான சம்பந்த விசேஷத்தை பார்த்தால் உறவேல் நமக்கும் உழைக்க முடியாது என்கிறபடியே உடனீர் வெடித்தாலும் போகாதொன்றோ சொம்மான இவனை லபிக்கை சுவாமியான உம்முடைய பேராய் என்றோ இருப்பது எதிர்சூழல் புக்கு திரிகிற உமக்கு நான் சொல்ல வேணுமோ? லட்சண சாபேட்சனாய் வந்த இவனை ரட்சியாத போதோ உம்முடைய சர்வரட்சகத்துவம் விகலமாகாதோ? அனாதிகாலம் நம்முடைய ஆக்ஞாலங்கனம் பண்ணி நம்முடைய சீத்தத்திற்கிலக்காய் போந்த இவனை அபராதோசித தண்டம் பண்ணாதே அத்தை பொறுத்து அங்கீகரித்தால் சாஸ்திர மரியாதை குறையாதோ என்றோ திருவள்ளத்தில் ஓடுகிறது. இவனை ரட்சியாதே அபராத அனுகுணமாக நியமித்தால் உம்முடைய கிருபார் குணங்கள் ஜீவிக்கும்படியன் அதை ஜீவித்ததாவது இவனை ரட்சித்தால் என்றோ? நீயும் நியமியாத போது சாஸ்திரம் ஜீவியாது, ரட்சியாத போது கிருபார்கள் ஜீவியாது, என் செய்வோம் என்று தளர வேண்டாம். சாஸ்திரத்தை விமுகர் விஷயமாக்கி கிருபார்களை அபிமுகர் விஷயமாக்கினால் இரண்டும் ஜீவிக்கும். ஆனபின்பு இவனை ரட்சித்தலையீர் என்னும் உபதேசத்தாலே உபதேச கிரமம் இவர் தாம் அருளி செய்த பரந்தபடியிலும் ஆச்சான் பிள்ளை அருளி செய்த பரந்த ரகசியத்திலும் விஸ்தரேன காணலாம். அஸ்மந்திரசமாரம்பாம் எதிகீகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம். வந்தே குருபரம்பராம்.